அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் வணக்கம். இன்று நாமக்கல் மாவட்ட தலைவர் திரு கோசி கருப்பன் அவர்களிடமிருந்து ஒரு செய்தி, அதாவது கடிதம் வடிவிலே வரப்பட்டுள்ளது. பெறுநர் அனைத்து மாவட்ட தலைவர்கள். பொருள்: நம் சங்கத்தில் மாநில நிர்வாகிகள் மத்தியில் நிலவும் பிரச்சினைக்கு தீர்வு காணுதல் என்ற விதத்திலே அவர் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். கடிதம் இதுதான். மதுரை மாவட்ட தலைவருக்கு அவர் தனியாக அனுப்பியிருக்கிறார். இந்த மாதிரி எல்லா மாவட்ட தலைவருக்கும் அவர் அனுப்பியிருப்பார் போல தெரியுது. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்புடையீர் வணக்கம். ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் வெள்ளி விழா மாநில மாநாட்டை சிறப்பாக நடத்தி சங்கத்தின் நல்ல பெயரையும் கௌரவத்தையும் நிலைநாட்டிய பெருமை மாநில நிர்வாகிகளுக்கும் நமக்கும் அளவற்ற மகிழ்ச்சியையும் உத்வேகத்தையும் கொடுத்தது. இப்பொழுது மாநில நிர்வாகிகளுக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் நிலவுவதாக நாம் அனைவரும் அறிகிறோம். தலைவரிடத்தில் கேட்டறிந்ததில் மாவட்ட தலைவர்களின் தலையீடு ஒன்றுதான் தீர்வு என கூறினார். பல மாவட்ட தலைவர்களும் இக்கருத்தை ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையிலும் மூத்த தலைவரான தாங்கள் கூட்டுவது சிறப்பானது என கேட்டுக்கொண்டதற்கிணங்க மாவட்ட தலைவர்கள் கூட்டம் கீழ்கண்டவாறு நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை தெரிவிச்சிருக்கிறது வந்து திரு கோசி கருப்பன் அவர்கள், மாவட்ட தலைவர், நாமக்கல், அங்கிருந்து எழுதியிருக்கிறார் அந்த கடிதம். அவர் கடிதம் வந்து நாள் 30/5/2024 அன்று அவர் அந்த கடிதம் போட்டிருக்கிறாரு. மாவட்ட தலைவர்கள் கலந்து கொண்டு கலந்துரையாடி நல்லதொரு தீர்வு காண ஒத்துழைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் அந்த கடிதத்தில் கண்டிருக்கக்கூடிய அந்த வாசகம், அவர் சொல்லியிருக்கிற அந்த லெட்டர். தேதி வந்து 15/6/2024 சனிக்கிழமை காலை 10 மணி. எங்கே நடக்குதுன்னு சொன்னால், இடம் வந்து ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம், சங்க கட்டிடம், கோட்டாட்சியர் அலுவலக வளாகம், மோகனூர் சாலை, நாமக்கல். இப்படிக்கு கோசி கருப்பன் மாவட்ட தலைவர் அவர் கையெழுத்து போட்டிருக்கிறாரு. நகல் அனைத்து மாநில நிர்வாகிகள். குறிப்பு: மாநில நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு போட்டு நம்ம நாமக்கல் மாவட்ட தலைவர் அவர்கள் திரு கோசி கருப்பன் ஐயா அவர்கள், அவர்தான் இப்போ இருக்கக்கூடிய ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்தில் மூத்த உறுப்பினர், அதாவது நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்தில் இருக்கக்கூடிய மூத்த மாவட்ட தலைவராக அவர் விளங்குகின்றார். எனவே அவர் தலைமையில் இந்த கூட்டத்தை நாமக்கல்லில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வரக்கூடிய 15/6/2024 சனிக்கிழமை காலை 10 மணிக்கு. இதுதான் தகவல். எல்லா மாவட்ட தலைவர்களுக்கும் இந்த கடிதாசி வரப்பெற்றிருக்கிறது. யார் யார் இங்கே போய் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறது அன்றைய நாளிலே தான் தெரியவரும் என்பதை தெரிவித்துக்கொண்டு இது தகவலாக அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது. அனைவருக்கும் வணக்கம்.